மூக்குத்தி வாங்கலைங்க, வாங்கினா போட்டுக்கிறேன். கார்த்திக் சேனல் ஆட்டோ ஆட்டோ மரியாதையாக போயிடு. ஃபேக் ஐடி ஏதாவது திட்டி விடுவேன். கிளம்பிடு மரியாதையா, ஓடிடு. ஏதாவது திட்டுறதுக்குள்ளே ஓடிடு. போட்டாங் டேஷ் கிளம்புடா டேய், போடா டேய் போடா. வேற வேலை, ஈர வெங்காயம் உரிக்கிற வேலை பாருடா டேய். ஏதாவது திட்டிடுவேன் நான் நல்லா. ஃபேக் ஐடி மரியாதையாக கிளம்பிடு. வந்துட்டான் லட்டு பூந்தின்னுட்டு. ஏண்டா எங்கேருந்துடா வரீங்க எனக்குன்னு? நான் இன்னைக்கு லேட்டாக வந்திருக்கேன். 11 மணி தான் நம்ம டைமு, சீக்கிரம் தான் வந்திருக்கேன். உங்களை ரொம்ப சோதிக்கிறது. பொறுமையை கடைப்பிடிக்கிறவங்கள ஏதாச்சும் வாயை கிளறிடுது. மோகினி எங்க இருக்குன்னு அங்கே போய் கேள்றா. போடா டேய் கமல் தீனா, கமல் தீனா, போடா டேய் போடா, அங்கே போய் கேள்றா போடா. யாரா அந்த மோகினி? ஃபேக் ஐடி, ஐடி மாற்றி வந்து கமெண்ட் பண்ணுறேடா. நேமை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறா டுபுக்கு. சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா குரு? அந்த மாதிரி மரியாதையாக பேசி பழகுங்க. நானும் உங்ககிட்ட மரியாதையாக பேசுவேன். என்னை நீங்கள் டென்ஷன் பண்ணீங்கன்னா நான் அப்புறம் வேறு வழி இல்லாமல் நானும் அப்படி பேச வேண்டியதாக இருக்குது. ஆக்சுவலாக நான் ரொம்ப சமத்து புள்ள தெரியுங்களா? ஆனால் நீங்கள் என்னை அப்படி பேச வைக்கிறீங்க, வேறு வழி இல்லாமல் நான் பேசுகிறேன். வாப்பா கீழே சாப்பிட்டியா? எங்கே தான் போனா? 2 நாளாக கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டே என்னன்னு தெரியல, ஆள்லையே காணலை. எங்கே போன? இருக்கோம் இருக்கோம். வாப்பா வாழ்க வளமுடன். வாப்பா சாப்பிட்டியா? ஊருக்கு போறேன்னு கமெண்ட் போட்டான் இன்னைக்கு. ஊருக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்தியா இல்லையா? இப்போ எங்க இருக்க? வாப்பா சீனா ஹாய். மதி நல்லா இருக்கீங்களா? ராஜேஷ் கண்ணன் நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஆமா. அப்புறம் என்னது யாரது? சீனா தம்பி என்ன சாப்பிட்ட? எப்படி இருக்க? நீயும் வர்றதில்லை முன்னாடி மாதிரி லைஃப்க்கு. என்ன ஆச்சு எல்லாருக்கும்? நானே வர்றதில்லை சரியா. வீட்டில் ஒரே ப்ரெஷர். வீட்டில் இருக்கிற மைண்ட் ப்ரெஷரே ஒன்றுமே வர முடியல. டைமுக்கு எதையும் கீப்பப் பண்ண முடியல. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேங்க மதி. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊர் நீங்க? நம்பர் சென்ட் பண்ணுமா ஏகே? எப்பா வரும்போதே இவ்வளோ ஹெவியா பர்ஃபார்மன்ஸோட வர்ற. ஹாய் கார்த்தி. ஏன்டா ஏதாவது திட்டுற போறா? டேய் ஆட்டோ கிளம்பிடுற அந்த பக்கம் சாம்பார். சரி அகில், எனக்கு ஒரு ஒரு ஒன்று டவுட்டு கிளியர் பண்ணு. இப்போ கோவிட் டைம்ல வந்து அகில் இருக்கியா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. திருச்சியில் 2 days hospital. Oh my God, இன்ஸ்டால என்ன? இன்ஸ்டால வேற மாதிரி ரீல்ஸ் போட்டோமா? என்ன போட்டோம் வேற மாதிரி? நான் என்ன போட்டேன் வேற மாதிரி? எப்பா டூயட் போட்டதா? போடுவோமே அப்பப்போ. எங்களுக்கு பிடிச்சது அனிமல் பிடிக்கும். ஸோ பப்பி ஸ்பெஷலி பிடிக்கும். பப்பி கூட டூயட் போடும், அதுதானே கேட்குறேன் ரியாக்ஷன். ஆமாம், ரொம்ப பிடிக்கும். அப்பப்போ போடுவேன் எப்பயாச்சும். எப்பயாச்சும் அதையும் ட்ரை பண்ணுவோம். ஏ ஆட்டோ மரியாதையா போயிடுறா டேய், ஏதாவது திட்டி விடுவேன்டா உன்னை. கிளம்புடா. ஏன்டா என் வாயை இப்படி கிளறீங்க? சமத்து புள்ளையா இருக்க விட மாட்டீங்களா டேய். தலை மாசு ஒண்ணு பண்ணாரா? என்ன பண்ணாரு? என்ன பண்ணாரு?